Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தோம்னா ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கான currentaffairs பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தமிழ்நாட்டின் புத்தமை அறிவுசார் சொத்துரிமை முதலாவது மாநாடு நடைபெற்றது. அறிவுசார் சொத்துரிமைக்கான முதலாவது மாநாடு எங்க நடைபெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சென்னையில இருக்க கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்றிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதில் தமிழ்நாடு வந்து முதன்மை மாநிலமாக திகழ்கிறது. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதில் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக திகழ்கிறது. அடுத்து மென்பொருள் ஏற்றுமதியில் இந்திய அளவில் மூன்றாவது மாநிலம் தமிழ்நாடு. மென்பொருள் ஏற்றுமதியில இந்திய அளவில் எத்தனாவது இடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மூன்றாவது மாநிலமாக தமிழ்நாடு வந்து விளங்குகிறது. அடுத்து ஒன் பார்த்தோம்னா எந்த பகுதியில் ஒரு லட்சம் ஏக்கரில் மாலிப்டினம் எனும் அரிய வகை தனிமம் இருப்பதை இந்திய புவியியல் ஆய்வு மையம் கண்டறிந்துள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனிமலை. எந்த பகுதியில்? திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க பழனிமலையில மாலிப்டினம் எனும் அரிய வகை தனிமம் இருப்பதை வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா மும்பை உள்ளிட்ட ஆறு உயர் நீதிமன்றங்களுக்கு புதிய நீதிபதிகளை நியமிக்க உச்ச நீதிமன்ற கொலிஜியம் வந்து பரிந்துரைத்துள்ளது. இந்த கொலிஜியம் பத்தி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மூன்றாவது நீதிபதிகள் வழக்கு அப்படின்றதுல தான் வந்து கொலிஜியம் முறையை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு மூன்றாவது நீதிபதிகள் வழக்கு. பின்னர் தொண்ணூத்தி ஒன்பதாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினான்கின் படி கொலிஜியம் முறையை வந்து ரத்து செஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த கொலிஜியம் முறைக்கு பதிலாக வந்து பார்த்தோம்னா தேசிய நீதிபதிகள் நியமன ஆணையம் அப்படின்றத டிசம்பர் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினான்குல வந்து கொண்டு வந்திருப்பாங்க. திரும்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து நான்காவது நீதிபதிகள் வழக்குல வந்து இந்த தொண்ணூத்தி ஒன்பதாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை ரத்து செஞ்சு திரும்ப கொலிஜிய முறையை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் தொண்ணூத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினான்குல ரத்து செஞ்சுட்டு தேசிய நீதிபதிகள் நியமன ஆணையம் அப்படின்றது டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினான்குல கொண்டு வராங்க. திரும்ப அதை ரத்து செய்யறாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நான்காவது நீதிபதிகள் வழக்குல ரத்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்ப அந்த பழைய கொலிஜிய முறையை வந்து கொண்டு வராங்க. இப்போதைக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி யாருன்னு பார்த்தோம்னா பி ஆர் கவாய். இவர் ஐம்பத்தி ரெண்டாவது தலைமை நீதிபதியா வந்து பதவி வகிச்சிட்டு இருக்காரு. இந்த கொலிஜியம்ல வேற யார் யார் இப்போதைக்கு இடம் பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சூரியகாந்த், விக்ரம் நாத் அப்படின்ற ரெண்டு நீதிபதிகள் இடம்பெற்ற இந்த தலைமை நீதிபதி. இவங்க மூணு பேரும் சேர்ந்து கொலிஜியம் அமைப்புல இருந்து மும்பை உள்ளிட்ட ஆறு உயர் நீதிமன்றங்களுக்கு புதிய நீதிபதிகளை வந்து நியமிக்க பரிந்துரை செஞ்சிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது நிசார். நிசார் பற்றி நம்ம டெய்லி பார்த்துட்டே வரோம். அதில் வந்து இப்போ ஸ்ரீஹரிகோட்டாவில இருந்து ஜூலை முப்பதுல வந்து விண்ணில் பாய்ந்தது, வெற்றிகரமாக விண்ணில வந்து நிலை நிறுத்திட்டாங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. இதில் எல் பேண்ட் மற்றும் எஸ் பேண்ட் அப்படின்ற ரெண்டு அலைவரிசையை உருவாக்கியிருக்காங்க. இதில் எல் பேண்ட் பார்த்தோம்னா நாசா, எஸ் பேண்ட் பார்த்தோம்னா இஸ்ரோ. ஒரே செயற்கைக்கோளில் இரண்டு அலைவரிசைகள் கொண்ட கருவிகள் இடம்பெறுவது இதுவே வந்து முதல் முறை அப்படின்ட்டு சொல்றாங்க.
அடுத்து பார்த்தோம்னா இந்திய பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரி விதித்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் உத்தரவிட்டார். இப்போ வந்து பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஒன்றில் வந்து இந்த மாதிரி இருபத்தஞ்சு சதவீதம் வரி விதிக்கிறோம் அப்படின்ட்டு ட்ரம்ப் வந்து உத்தரவிட்டிருக்காரு. ஆனால் இது வந்து இன்னும் ஒப்பந்த வடிவில் வந்து உறுதி செய்யப்படலை. இது வந்து ஆகஸ்ட் ரெண் ரெண்டாவது அப்படி இல்லைன்னா மூன்றாவது வாரத்தில் வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு உறுதி செய்யப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் நமக்கு இவ்வளோ வரி விதிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரஷ்யாவிலேருந்து நம்ம அதிக அளவிலான கச்சா பொருளையும் இராணுவ தளவாடங்களையும் நம்ம இறக்குமதி செய்யறதுனால நமக்கு வந்து இருபத்தஞ்சு சதவீதம் வந்து வரி விதி வரி விதிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா காப்பகங்களுக்கு வெளியே புலிகள் பாதுகாப்புக்கான திட்டத்தை டிஓடிஆர் அரசு விரைவில் தொடங்க உள்ளது. ஏன்னா காப்பகங்களுக்கு வெளியில தான் புலிகள் வந்து அதிக அளவில் இறந்திருக்கிறதா இப்போ கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. அதன்படி பார்த்தோம்னா மகாராஷ்டிராவில் அதிகபட்சமாக நூற்றி பதினோரு புலிகள் வந்து இறந்திருக்கிறதா பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால தான் வந்து காப்பகங்களுக்கு வெளியே புலிகள் பாதுகாப்புக்கான திட்டத்தை வந்து டிஓடிஆர் அரசு வந்து விரைவில் தொடங்குறதுக்காக இருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் புலிகள் பாதுகாப்பு திட்டம் கொண்டு வந்திருப்போம்.